Mullaitivu மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமியின் மரணத்திற்கு நீதிகோரி கவனயீர்ப்பு போராட்டம்.
நடந்த கொலை தொடர்பான உண்மைத்தன்மையை பணிப்பாளர் மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். இரண்டாவது, இவ்வாறு கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்பட்ட வைத்தியர்களுக்கும் தாதியர்களுக்கும் நீங்கள் தொடர்ந்தும் அரச சேவையில் அமர்த்த அனுமதிக்கிறீர்களா? மூன்றாவது, அரசாங்க கோவைகளை அழிக்கவோ கிழிக்கவோ காமல் காணாமல் ஆக்கல் செய்யவோ உங்கள் அதிகாரிக்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளீர்களா? நாலாவது, தொடர்ந்து இவ்வாறான நீதி நெறிமுறைகளுக்கு முரணாக செயல்படும் வைத்தியர்களும் தாதியர்களும் எவ்வாறான நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள்? வைத்தியசாலை திறம்பட நடத்துவதற்காக கொலை சம்பவங்கள் நடைபெற்றதாக இருக்க பாதுகாப்பான தரமான சிகிச்சை முறையை வழங்க பணிப்பாளர் எதிர்கால திட்டம் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும்.
உணவு ஒவ்வாமை காரணமாக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி முல்லைத்தீவு மக்களால் முல்லைத்தீவு மாவட்ட மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. கடந்த இருபத்து ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வசிக்கும் குகணேசன் டினோயா எனும் பதிமூன்று வயது சிறுமி சாதாரண உணவு ஒவ்வாமை காரணமாக மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்திருந்தார். குறித்த சிறுமியின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் குறித்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரியும் இனியும் இவ்வாறானதொரு இழப்பு ஏற்படாதிருக்கவும் முல்லைத்தீவு மக்கள் சமூகத்தினரால் இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் கண்டன போராட்டம் ஒன்று முன்
அதாவது
முல்லைத்தீவும் மன்னாரும் இன்று வரை ஏனைய மாவட்ட மருத்துவமனைகளுக்கு நிகராக இல்லை. வளங்களில் இன்னும் சமத்துவமற்ற நிலைமை. இது பற்றி நாங்கள் பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக கதைத்து வருகின்றோம். அதற்குரிய விடை கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றேன். எங்களின் பிள்ளை டினோஜாவின் மரணம் ஏற்றுக்கொள்ள இயலாது. மருத்துவமனைக்கு உள்ளும் புறமும் பலராலும் மருத்துவமனை மீதான முறைப்பாடுகள் முன்வைக்கப்படுகின்றன. அதிக அளவாக மருந்து பிள்ளைக்கு வழங்கப்பட்டமையே மரணத்துக்கு காரணம் என பலரும் குற்றம் சாட்டுகின்றனர். பிள்ளையின் மரணத்துக்கான நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். மருத்துவர் உள்ளிட்ட மருத்துவமனை ஊழியர் சிலரின் அசமந்த போக்கு முறையற்ற மருந்து வழங்கல் காரணமாக இருந்ததால் அவர் இருந்தால் அவர்கள் முறைப்படி தண்டிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு பிரச்சனை நிகழும் போதும் அது தொடர்பில் பணிப்பாளரோடு கதைக்க முனைந்தால் அவர் கொழும்பில் இருக்கிறார் என்ற தகவல் வருகின்றது. மருத்துவர்கள் தொலைபேசி வழியா வழியில் மருந்துகளை பரிந்துரைக்கின்றார்கள் என்ற முறைப்பாடு பல சந்தர்ப்பங்களில் கிடைக்கப்படுகின்றது. இறுக்கமற்ற நிர்வாக நடைமுறை மேற்படி மருத்துவமனையில் நிலவுவதாக உள்ளிருந்தும் சில முறைப்பாடுகள் கிடைக்கப்படுகின்றன. முன்னைய காலங்களில் இருந்த பணிப்பாளர்கள் மிகவும் பற்று உறுதியோடு பணிபுரிந்தார்கள். மருத்துவத்தை மதித்தார்கள். மருத்துவத்தை உண்மையாக மக்களுக்கு பயன்பட செய்தார்கள். ஒரு மரணமேனும் நிகழ்ந்துவிடக்கூடாது என இரவு பகலாக உழைத்தார்கள். இப்போதுள்ள நிர்வாகம் அந்த இறுக்கமான நடைமுறைகளில் இருந்து விலகி விடுகின்றதோ என எண்ண தோன்றுகின்றது. இங்கு கூடியிருக்கின்ற அவ்வளவு மக்களும் ஓரிருவர் தூண்டுதலால் வந்து சேர்ந்தவர்கள் அல்ல. ஒவ்வொரு சந்தர்ப்பத்தின் போதும் அசமந்த போக்கோடு மருத்துவ சேவை வழங்கப்படுவதில் அனுபவப்பட்டு இந்த பிள்ளையின் மரணத்திலும் அத்தகைய பிழை ஏற்பட்டிருக்கும் என்று ஆழமாக நம்புகின்றார்கள். அரசு இதில் உடனடியாக தலையிட்டு நீதியான விசாரணை நடைபெற வழிபட வேண்டும். தவறிழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். உணவு ஒவ்வாமையால் ஒரு மரணம் சம்பவிக்கின்றது என்பதை எங்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவர்களுடைய தவறுகள் தான் காரணம். வீட்டிலிருந்தும் விடுதியிலிருந்தும் தொலைபேசி வழியில் மருத்துவம் பார்ப்பது இங்கு அதிகரி அதிகரித்திருப்பதாக மக்கள் முறையிடுகின்றனர். ஒன்றை யோசிங்க, இங்க குணமாக வேண்டும் என்றுதான் மக்கள் வருகின்றார்கள் வைத்தியசாலைக்கு. குணமாக போகணும் என்ற நிலையில் வருவதில்லை. ஆகவே தயவு செய்து இதற்கு நான் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு நான் கொண்டு செல்வேன். என்னிடம் தரப்படும் அமைச்சர்கள் நிச்சயமாக என்னுடைய கருத்துகள் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலும் நிச்சயமாக ஒலிக்கும். ஆனால் அவர்கள் நீதியான விசாரணை ஒன்றை செய்து எங்களுக்கு இதுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். இவ்வளவு சிரமம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அங்க கூட்டி சேர்த்து வந்ததல்ல, ஒவ்வொருவரும் பயப்படுகின்றார்கள். இப்ப நான் அன்றைக்கு கூட்டத்தில் கூட சொன்னேன், அந்த மக்கள் அவ்வளவு பேரும் மாறுறது மாஞ்சோலைக்கு காரணம். அதுக்காக நாங்கள் வைத்தியர்கள் எல்லாரையும் குறை சொல்லவில்லை. ஒன்று ரெண்டு பேர் பிளவுறதால இந்த சாட்டு அப்படியே செய்துகிறது. மாஞ்சோலை வைத்தியசாலையை அந்த அந்த பணிப்பாளர், இந்த உதவி பணிப்பாளர் சொன்னார் மரணச்சோலை என்று சொல்ல வேண்டாம். நானும் சொல்லுவேன், மாஞ்சோலை மரணச்சோலை என்ற ஒரு இதுலதான் மக்கள் நிற்கிறார்கள். தயவு செய்து ஒரு நீதியான விசாரணை இவர்களால் கிடைக்காது. எங்களுக்கு தெரியும், எல்லாரும் ஒரு வைத்தியரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாறி மாறி செயல்படுவதாக எங்களுக்கு தகவல் கிடைக்கின்றது. சொல்ல போனால் சிக்கல், எங்களுக்கு வைத்தியசாலை நிர்வாகத்திலேயே இருக்கிறார்களே எனக்கு தகவல் சொன்னது, பேர் சொல்ல விரும்பவில்லை. அப்படியாக இந்த வைத்தியசாலையின் கட்டுப்பாடு பணிப்பாளர் வந்து இங்கே இருக்கணுமா தவிர தந்த வீட்டில் இருக்கிற பணிப்பாளர் இங்க தேவையில்லை. இங்க பணிப்பாளர்னா ஆஸ்பத்திரியில அல்லது குவார்டர்ஸ்ல அதுல இருக்கக்கூடிய மாதிரி பார்க்கணும். எங்களை உயிர் உயிர் மக்களுடைய உயிர் எத்தனையோ இதுகள் எங்களுக்கு நடக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டம் மிகவும் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது. இறுதி யுத்தம் நடந்தது. இப்படியாக இருக்க இங்கு மாஞ்சோலை ஓடி வந்தால் இப்படி ஒரு நிலைமை என்று மக்கள் முறையிடுகின்றார்கள். தயவு செய்து இது அதிகாரிகளுக்கோ அல்ல உயர்மட்டத்துக்கோ நாங்கள் கொண்டு செல்வோம்.
சிங்கள வைத்திய நிபுணர் நாற்பது நாள் விடுமுறை இல்லாமல் கூட அவர் இங்கு பணியாற்றுகின்றார். அவ்வாறு விரும்புகின்றோம். அத்துடன் பணிப்பாளர்
பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய முன்னாள் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல ஒரு வைத்தியசாலைக்கு வருகின்ற போது தான் மீண்டும் திருப்பி வீட்டுக்கு போவேன் என்றுதான் நம்பிக்கையோடு வருபவர்கள். இந்த மன்னாரிலும் இங்கே முல்லைத்தீவிலும் அந்த ஒரு மக்கள் நம்பிக்கையற்ற நிலையிலே இருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த போராட்டமானது நியாயமான ஒரு தீர்வை பெறுவதற்கான ஆதங்கத்தை வெளிக்கொணர்ந்திருக்கின்ற நிலையிலே இந்த வைத்தியசாலை நிர்வாகம் சம்பந்தப்பட்டவர்களை விசாரித்து தண்டனை வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அந்த வகையிலே நல்ல விசாரணையை செய்து தீர்ப்பு செய்ய வேண்டும் என்பதை நான் இந்த மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
டினோஜாவின் மரணத்துக்கு நீதி கோருதல். இம்மருந்து ஏன் இச்சிறுமிக்கு இவ்வளவில் வழங்கப்பட வேண்டும்? கொலை செய்வதற்காகவா? சாதாரணமாக.